அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம், பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
ஆண்டவர் அன்போட நெல்லுக்கடை மாரியம்மன் அன்னை வேளாங்கண்ணி ஆசியோட என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா என் நெஞ்சில் குடியிருக்கும் இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள்.
ஐயோ பாத்துட்டேன் பாத்துட்டேன், எங்க அண்ணனை பாத்துட்டேன், பேசிட்டேன், தொட்டுட்டேன் தொட்டுட்டேன்.
முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சிதான் சாட்சி அப்படி இப்படின்ட்டு இந்த அடுக்குமொழியில பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதுல இருந்து ரத்தம் வந்ததான் மிச்சம்.
பாரபட்சம் பார்க்காம திட்டுறான். Why black? Same black.
இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணும் புதுசு இல்ல கண்ணா. எப்போ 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 வந்தாச்சு.
இல்லடா கொண்டாரட்டி, என் மகன் வந்தானா?
அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, இனிமேலும் சரி, மக்களுக்காக மக்களோட நிக்கிறது தான். இது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி.
வேர்த்து விறுவிறுத்து போச்சு. டேய் கொண்டாரட்டிக்கு பயம் வச்சிருந்தா ஏன்னா என் புள்ள வந்தான்ல.
நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய் பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா?
ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுடியோ.
மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழத் தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முருகேசன் ரொம்ப சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது.
என் மூக்க உடைச்சு ரத்த கலரி ஆக்கிருக்கியே, உனக்கு ஏன் இந்த கொலவெறி?
உங்களுக்கு பிஞ்சு மூக்கு ஏட்டையா?
மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள், நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள். இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது.
இவ்வளவு நேரமா டார்ச்சர் பண்றான் டார்ச்சர் பண்றான்னு எவனையோ சொல்ற மாதிரி சொன்னானே, அது நான் தான் எனக்கு தெரியாம போச்சு.
தலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? சொந்த குடும்பத்தோட வளர்ச்சியும் சொந்த குடும்பத்தோட சுயநலமும் தான்.
இங்க வா.
இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க. அதுக்கு தீர்வா காவிரி தண்ணியை கொண்டு வரலாம், மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா? பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம், கொண்டு வந்தாங்களா? மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல, அமைச்சாங்களா?
இல்லைங்களே.
ஆனா ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வர்றப்பெல்லாம் அத்தனை கோடி முதலீடு, இத்தனை கோடி முதலீடுன்னு சிஎம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு.
யோ யோ, இதுக்கு ஊர் தான் சிரிக்கணும், நீ சிரிக்க கூடாது.
சிஎம் சார், மனசை தொட்டு சொல்லுங்க,
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா?
ஏய், உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா?
எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக காரங்க வந்து செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன். வரேன்டா ஐயாச்சாமி.
இன்னைக்கு போட்ட புட்டு செருப்பு லெவலுக்கு வந்துருச்சடா. நாளைக்கு வந்தா குலக்க சாக்கிடுவானே.
எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதையும் பெரியம்மையா வேற சொல்லுவாங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒண்ணு ஸ்டார்ட் ஆச்சு.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம்.
Master plan.
ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதா அந்த எண்ணமே. அது மட்டும் இல்ல, அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு, நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க. அந்த இடத்துல பர்மிஷன் இல்ல, இந்த இடத்துல பர்மிஷன் இல்ல,
இதுதான் நீ. You nothing.
அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது, 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும்.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பயந்தா உங்களுக்கு பக்கோடா. டேய் போடா.
நான் பேசுறதே 3 நிமிஷம் தான்.
அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது?
அப்புறம் என்ன அது இது?
அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஏரியாலேயே அந்த பவர் கட்டு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
இப்போ ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க.
ஊருக்கு தான் நாங்க நியாயமா இருக்கிற மாதிரி நடிப்போம், சொந்தத்துக்குள்ள நாங்க பண்ண மாட்டோம்.
நீங்க சுத்த நாரப்பயலா இருக்கீங்க.
இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன்.
நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
அது பரவாயில்லைங்க, இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க, பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா, பஸ்ஸை விட்டு வெளியில வரக்கூடாதான்.
என்ன என்ன எழவி அது?
கையை இவ்வளவுதான் தூக்கணுமா, இப்படியே வரணுமா, மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஐயோ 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 ஐயோ, நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க, செம்ம காமெடியா இருக்குங்க. நேரடியாவே கேக்குறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார்.
இனி நான் போற பாதை சிங்கப்பாதை.
குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
நமக்கு செட் ஆகுதுல இந்த டயலாக். எஸ் சார், நான் வச்சுக்கிறேன்.
நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது. என்னதான் சார் உங்க எண்ணம்?
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன்.
இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார். நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார்.
பாத்தியா படையப்பனுடைய படைய? இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல. பார்த்த ஆடி போயிடுவேன்.
மறுபடியும் சொல்றேன், 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார்.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தனா இருக்கிற நானா? இந்த விஜயா பார்த்தலாம் சார்.
உன் வயசுக்கு இவ்வளவு சத்தம் வந்துச்சுன்னா எங்க வயசுக்கு எவ்வளவு சத்தம் வரும்? இந்த கத்துறது, குத்துறது, உருட்டுறது, மிரட்டுறது அதெல்லாம் அங்க அதுக்குள்ள வச்சுக்க.
இனிமேலும் இந்த தடைகள்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள்கிட்டயே பர்மிஷன் கேட்டுருவேன். இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா?
இவனெல்லாம் செருப்பாலேயே அடிச்சு வெளியே தட்டுங்க. பல முறை அடிச்சோம், போக மாட்டேன்ட்டான்.
உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா? சத்தமா சத்தமா கேட்டுச்சா my dear?
அங்கிளா?
ஏன்பா நான் தான் அப்பவே சொன்னல, அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. ஏன்பா மறுபடியும்?
எப்படியா?
ஆமாடா, பயந்தான், பயந்துட்டேன்.
என்ன மாமா எங்க மாதிரி போகுது? என்ன டக்குனு பூமர் மாதிரி ஆயிட்டு.
பூமர் தான் நானு.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Loosa Pa Nee.